பெண்களுடைய சுதந்திரத்தை, பெண்களுடைய மேன்மையை, பெண்களுடைய ஏற்றத்தை நாம் பார்க்க வேண்டும். வாழ்க்கை நமக்கு சில பாடங்களை கற்பிக்கும், வாழ்க்கை மறுபடியும் கற்றுக் கொடுக்கும். நாம் கற்றுக்கொள்ளுகின்ற வரைக்கும் அது பாடம் நடத்துவதை நிறுத்துவதே இல்லை. அத்தனை நாடுகளுக்கும் சென்று நான் தமிழ் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரு டிக்கெட் கூட இதுவரைக்கும் என் சொந்த காசுல நான் வாங்கினதில்லை. எப்பொழுது நீங்கள் வியப்பீர்களோ, யாரை பார்த்து வியக்கிறீர்களோ அவர்கள் தான் வளர்ந்து கொண்டே போவார்களே தவிர நீங்க அங்க நின்னுட்டு கைத்தட்டிட்டு இருக்க வேண்டியதுதான். அந்த கெமிஸ்ட்ரி டீச்சருக்கும் எனக்கும் கெமிஸ்ட்ரி கடைசி வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகல சார். எல்லாவற்றையும் கடந்து போக முடியாது. சில விஷயங்கள் வருகின்ற பொழுது உள்ளே ஒரு வைராக்கியம் வேர்விட வேண்டும். யார் நம்மை அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் பாராட்டுகின்ற அளவிலே, அவர்கள் நிமிர்ந்து நம்மை பார்க்கின்ற அளவிலே நாம் உயர்ந்து நிற்க வேண்டும். அறிவுடன் செயல்படுவதற்கு உணர்ச்சிகளை உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஆண்கள் உட்காருவது என்பது வேறு, பெண்கள் உட்கார்வது என்பது வேறு. இப்ப ஆண்கள் இந்த குர்சியில, இந்த சேர்ல உட்காரணும்னா என்ன, ஒரு 30 வருஷம் நீங்க எல்லாம் உழைச்சிருக்கணும், 40 வருஷம் உழைச்சிருக்கணும், இல்ல சிலர் 50 60 ஆண்டுகள் உழைத்து இருக்கலாம். 60 ஆண்டுகள் உழைத்துதான் இந்த சேர் சில பேருக்கு கிடைச்சிருக்கு. சில பேருக்கு 40 50 ஆண்டுகளில் கிடைக்கலாம். ஆனால் பெண்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த இருக்கை, அந்த இருக்கை 60 80 ஆண்டுகளில், 30 40 ஆண்டுகளில் கிடைத்ததில்லை. 8000 ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகுதான் பெண்ணிற்கு என்று பொது அரங்கில் உட்கார்வதற்கான ஒரு நாற்காலி கிடைத்திருக்கிறது என்பதனை மட்டும் சிந்தனையில் இருத்தி கொண்டு பெண்களுடைய சுதந்திரத்தை, பெண்களுடைய மேன்மையை, பெண்களுடைய ஏற்றத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். சாதாரணமாகவே வாழ்க்கை நமக்கு சில பாடங்களை கற்பிக்கும். வித்தியாசமான டீச்சர், அது பாடத்தை கத்து கொடுக்கும். நீ கத்துக்கலன்னு வச்சுக்கோ, ஏன் நம்ம டீச்சரா இருந்தா அடுத்த பாடத்துக்கு போயிடுவாங்க. ஆனா வாழ்க்கை மறுபடியும் கற்றுக் கொடுக்கும். நாம் கற்றுக்கொள்ளுகின்ற வரைக்கும் அது பாடம் நடத்துவதை நிறுத்துவதே இல்லை. அதனால் கவனமாக ஒரு முறை அது கற்றுக் கொடுக்கின்ற பொழுதே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். நானும் உங்கள் வயதிலிருந்து வளர்ந்து வந்தவள் தான். இன்றைக்கு மிக சில நாடுகள் தான் நான் பயணம் செய்யாத நாடுகள். அத்தனை நாடுகளுக்கும் சென்று நான் தமிழ் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரு டிக்கெட் கூட இதுவரைக்கும் என் சொந்த காசுல நான் வாங்கினதில்லை.
எல்லாம் அடுத்தவங்க போட்டுதான் கூப்பிடுறாங்க. இப்ப நான் வந்த பெட்ரோல் செலவு கூட சந்திரசேகர் ஐயாவுடையதுதான். நான் காசு போட்டு எங்கேயும் போறதில்லை. ஆனால் எல்லோரும் அழைக்கிறார்கள் என்றால் என்ன காரணம்? என்னை பார்த்து வியக்காதீர்கள். என்னை போன்ற யாரையும் பார்த்து, அல்லது என்னை விட மேலான சாதனைகளை படைத்தவர்கள், அல்லது என்னை போல சாதனை படைக்க வேண்டும் என்று துடிக்கின்றவர்களை பார்த்து நீங்கள் வியக்கவே வியக்காதீர்கள். ஏனென்றால் வியப்பது வீழ்ச்சி. எப்பொழுது நீங்கள் வியப்பீர்களோ, யாரை பார்த்து வியக்கிறீர்களோ அவர்கள் தான் வளர்ந்து கொண்டே போவார்களே தவிர நீங்க அங்க நின்னுட்டு கைத்தட்டிட்டு இருக்க வேண்டியதுதான். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் வாழ்க்கையை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவருடைய வாழ்க்கையில் அவர்கள் முன்னேறுகிறார்கள் என்றால் அதற்கு பின்புலமாக இருக்கக்கூடிய செயல்பாடுகளை மனதிலே முன்னிறுத்திக் கொள்ளுங்கள். எனக்கு நான் இந்த வயசுல அப்பா 8th 9th 10th 12th இந்த வயசுலதான் எனக்கு என் ஸ்கூல்ல ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சர் இருந்தாங்கப்பா. அந்த கெமிஸ்ட்ரி டீச்சருக்கும் எனக்கும் கெமிஸ்ட்ரி கடைசி வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகல சார். எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்தாலே அவங்களுக்கு ஆகாது. என்னை பார்த்து அந்த டீச்சர் எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா, என்ன பிரச்சனைனா அழகா இருப்பாங்க, பேரழகு அவங்க. ஆனா என்ன பார்த்தா பிரகாசம்னா முகம் எல்லாம் கடுகடுன்னு ஆயிடும், இப்படி ஆயிடுவாங்க. உள்ள நுழைவேன், சர்ரேல்னு நுழைவேன். கிளாஸ்க்குள்ள எல்லாம் எப்படி நுழைவேன்னா, வயக்காட்டுல யானை புகுந்த மாதிரி நுழைவேன் நான். அப்படி நுழைவேன் கிளாஸ்ல. கிளாஸ்ல நுழைஞ்ச உடனே என்னை பார்த்து என் கெமிஸ்ட்ரி டீச்சர் சொல்ற ஜெஸ்டர் என்ன தெரியுமா? அவங்க என்னென்னமோ செஞ்சாலும் விட்டுருவேன். ஒரு ஜெஸ்டர் காட்டுவாங்க, என்ன ரொம்ப எரிச்சல் படுத்தும் அந்த ஜெஸ்டர். ஜெஸ்டர்னா அசைவு, ரொம்ப எரிச்சல் படுத்தும். என்ன செய்வாங்கன்னா, உதட்டை இப்படி வச்சுப்பாங்க, என்ன முறைச்சு பார்த்து உருப்பட மாட்டேனா. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எல்லாவற்றையும் கடந்து போக முடியாது. சில விஷயங்கள் வருகின்ற பொழுது உள்ளே ஒரு வைராக்கியம் வேர்விட வேண்டும். வார்த்தைகளையும் கடந்துட முடியாது, கேலியாக கிண்டலாக. என்ன பார்த்து நீ பார்த்து வச்சுப்பேன் அவங்கள. யார பார்த்து சொல்ற? எப்படி தெரியும் பதில் தந்தேன்? அவங்க ரிட்டையர் ஆறதுக்கு முன்னால அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன். அப்படிதான் பதில் சொல்லணும். பதில் அப்படிதான் சொல்லணும். திருப்பி திட்டுறதில்லை, திருப்பி கோபப்படுறதில்லை. யார் நம்மை இளக்காரமாக நினைத்தார்களோ, யார் நம்மை அவமானப்படுத்தினார்களோ, அவர்கள் பாராட்டுகின்ற அளவிலே, அவர்கள் நிமிர்ந்து நம்மை பார்க்கின்ற அளவிலே நாம் உயர்ந்து நிற்க வேண்டும். அதற்கு பெயர்தான் சுடர் மிகு அறிவு.
அறிவுடன் செயல்பட வேண்டும். அறிவுடன் செயல்படுவதற்கு உணர்ச்சிகளை உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். பல நேரங்களில் நான் பார்க்கிறேன், நாம் தோல்வி உறுவதற்கு மிக முக்கியமான காரணம் நாம் அறிவை தீட்டாமல் உணர்ச்சிகளை தீட்டிக் கொண்டிருக்கிறோம். நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, பெண்களை புரிந்து கொள்வதற்கு, இப்பொழுது பெண்ணினுடைய வளர்ச்சியை புரிந்து கொள்வதற்கு, ஒரு பெண்ணிற்கான மரியாதை அவளுக்கு தருவதற்கு அறிவு தேவைப்படுகிறது. அன்பாக இருப்பதற்கே அறிவு தேவைப்படுகிறது. யார் புத்திசாலிகளாக இருக்கிறீர்களோ அவர்கள் அன்பு செய்கிறார்கள், யார் முட்டாள்களோ அவர்கள் அன்பு செய்வதில்லை. எங்க அம்மாவுக்கு நான் நிறைய அன்பு செஞ்சிருக்கேன். எங்க அம்மானா எனக்கு அவ்வளவு பிடிக்கும். அவங்க மேல உட்கார்ந்தாதான் நான் மேல உட்காருவாங்க, கீழே உட்கார்ந்தா நான் மேல உட்காரவே மாட்டேன். அவங்க உட்கார திசை நோக்கி கால் நீட்ட மாட்டேன். அவங்க கிட்ட குரல் உயர்த்தி பேச மாட்டேன். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்பேன். அதனால் எனக்கு கிடைத்த அவர்கள் தன் தாயிடம் இருந்து பெற்று வந்த அத்தனை சொத்தையும் எனக்கே எழுதி வைத்திருக்கிறார்கள். அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம். சொத்து கிடைக்கும். சொத்து மட்டுமல்ல குழந்தைகளே, ஆசீர்வாதமும் சேர்ந்து கிடைக்கும் என்பதுதான் அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம் என்று நான் சொல்ல வந்ததற்கான காரணம். அடிப்படையில் ஒரு கவிதையை புரிந்து கொள்வதற்கு, ஒரு அறிவுரையை புரிந்து கொள்வதற்கு நமக்கு மிக முக்கியமாக அறிவு. நான் ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்றேன். என்னன்னா, அறிவார்ந்த சபை ஒரு பக்கம், என்னை கூட்டிலிருந்து வெளியில் போன தாய்ப்பறவை தனக்கு ஏதேனும் உணவு கொண்டு வந்திருக்காதா என்று தன் அலகை திறந்து காத்திருக்கும் குஞ்சுகளைப் போல மாணவர்கள் ஒரு பக்கம். யாருக்கு உணவிடுவது, என் சிந்தனையை யாருக்கு தருவது என்கின்ற ஒரு தடுமாற்றத்துடன் இருக்கிறேன். உங்களுக்காக சில விஷயங்களை பேசிவிட்டு அவர்களுக்கு சில விஷயங்களை சொல்லுகிறேன். உங்களுக்காக நான் பேசக்கூடியது உங்களுக்கு நாள் போகி புரியும். உங்களுக்காக பேசுவது அவர்களுக்கு நாள் போனாலும் புரியாது. ஏனென்றால் அவர்கள் அந்த வாழ்க்கை கடந்து வந்து விட்டார்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.